இணைந்து அதனுடன் இணைந்து செயல்பாட்டுகின்ற சமுதாய மத அமைப்பான GC Synod, Global Christian Church of India Synod, இதனுடைய பொதுக்குழு மாலையிலேயும் நடைபெறுகிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நாங்கள் முக்கிய தீர்மானம் எடுக்க இருக்கிறோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் மட்டுமே தான் நாங்கள் பங்கேற்க முடியும். இல்லை என்றால் இப்பொழுது நாங்கள் 234 தொகுதிகளிலும் போட்டியிடுவதற்கு தயாராக இருக்கிறோம். போட்டியிடுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து திராவிட கட்சிகளும் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மற்ற கட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஆகினால் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி வருகின்ற தேர்தலில் 214 தொகுதியிலும் போட்டியிடும், ஒரு பெரிய மாற்றத்தை தமிழகத்தில் உண்டு பண்ணும், எல்லா துறைகளும் மேம்படும், எல்லா சமூக ரீதியாக மாற்றம் நடைபெறும், அவரவர்களுக்கு வேண்டிய இடஒதுக்கீடு, வேலைவாய்ப்பு இவற்றை நாங்கள் கொடுப்போம். நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் கண்டிப்பாக அந்தந்த சமுதாயத்திற்கேற்றபடி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீடுகளை கொடுப்போம், வேலைவாய்ப்புகளை கொடுப்போம், பொருளாதாரத்தை உயர்த்துவோம். ஒருவரையும் நாங்கள் விட்டுவிடாதபடி இந்த தமிழகத்தை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வோம். அதற்கான விரிவான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகிய காலம் தொட்டே எல்லா சமுதாயமும் பின்வாங்கி போய் கொண்டிருக்கிறது. விவசாயம் பின்னோக்கி விட்டது, விலைவாசி உயர்வு அதிகரித்து விட்டது, பொன் ஆபரணங்கள் தலைக்கு மேலே ஏறிவிட்டது, கஞ்சா பெருகிவிட்டது, டாஸ்மார்க் குடிகொண்டு விட்டது, வேலைவாய்ப்பு பிள்ளைகள் இளைஞர்கள் இழந்து விட்டார்கள். ஆகினாலே கொலை கொள்ளை பெருகிவிட்டது. ஆகினால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இனி ஒரு மாற்றம் தேவை என்பது தமிழகத்திற்கு அவசியமாக இருக்கிறது. அந்த மாற்றத்தை அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி கொடுக்கும். 234 தொகுதியிலும் போட்டியிடும். நிச்சயமாக தமிழகத்தினுடைய 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிப்போம். அதற்காக முன் வரைவு முன்னோடி திட்டம்தான் இந்த பொதுக்குழு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.